அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி 14, இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் August 30, 2025. இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:34 வரை விசாகம், பின்பு அனுசம். திதி இன்று இரவு 9:37 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி, அஸ்வினி. ராசி பார்த்தீங்கன்னா மீனம், மேசம். சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இன்று இந்த மீன ராசி மீன லக்கணம், மேச ராசி மேச லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ளே கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்திடும். சந்திராசனை பொறுத்த மட்டும் தடங்கள், பகை, சண்டை சச்சரவு, விபத்து, மன உளைச்சல், உடல் சோர்வு, உடல் வியாதிகள் அனைத்தையும் ஏற்படுத்தும். உணவு கட்டுப்பாடு தேவை. விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். எங்கன்னா வெளியூர் பயணம், வெளியூர் அலுவலகம் செல்ல வேண்டியது இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புங்க. வீட்டில் இருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளையும் சரியாக எடுத்துனா பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க. ஏன்னா எதாவது மறக்க வச்சு உங்களை அலைச்சலை ஏற்படுத்தி விட்டுரும் சந்திராசனம். அதனால் நீங்கள் கருத்துலிருந்து விழிப்போடு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 7:45, 8:45, மாலை 4:45, 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45, 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே போல் இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் தான் ஓரையை இயக்குகிறார். சனி ஓரம் வந்து காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. சனியை பொறுத்த மட்டும் ஆயில் கார் என்பதால் நோய் நொடிகளுக்கு மருந்து சாப்பிடக்குள்ள இந்த சனி ஓரையில் சாப்பிட்டால் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். ராகு காலம் காலை 9லேருந்து 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகை காலை 6 to 7:30, சூலம் வந்து கிழக்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. இன்று கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் உங்களால் முழு பலனும் பெற முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.